ஒரு அழகான கிராமத்தில் ஒரு குடும்பம் இருந்தது. அது ரொம்ப கடன்பட்டு இருந்தது. அவங்க வாழவே பிடிக்காம வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
இந்தாடி சிவானி, என்ன கடனை கொடுக்குறியா இல்லையா? என் புருஷன்ட்ட வேக வேகமாக கடனை வாங்கிட்டு வந்தேல, இப்போ வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியாமே. வாங்கிட்டு போய் எத்தனை நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட 2 மாசமே ஆயிடுச்சு உன் கணக்கு முடிஞ்சு. இன்னும் நீ பணத்தை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இல்லையா?
என்னம்மா பண்ணுறது, வீட்டில் ஒரே கடன் கஷ்டம், பட்டினியாக தான் இருக்குது. நாங்களே எது எதுக்கு கடனை கட்ட முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? கொஞ்சம் பொறுத்துக்க.
இன்னும் என்னடி பொறுத்துக்க வேண்டியது இருக்கு? 2 மாதம் ஆகிப்போச்சு, இன்னும் உன் கடனை கொடுத்து முடிக்கல. உனக்கு மரியாதை கொடுத்ததே வேஸ்ட்டு. இதுக்கு மேலே உனக்கு மரியாதையே கிடையாது. ஒன்று என் கடனை கட்டு, அப்படி இல்லைன்னா உன் மகன் இருக்கான்ல, அவனை எனக்கு வேலைக்கு அனுப்பிச்சி விடு. அவன் தினமும் வேலை பார்த்து அந்த கடனை நான் கழிச்சிக்கிறேன். அப்படிதான் உன்கிட்ட பணத்தை வாங்க முடியும்.
வேலையா? என்னம்மா வேலை சொல்லு, என் பையன்கிட்ட என்னன்னு கேட்டு சொல்கிறேன்.
என்னது கேட்டு சொல்றியா? அதுக்கு இடமே கிடையாது. பக்கத்து கிராமத்தில் ஒரு வீடு இருக்குது, அங்கே பெயிண்ட் அடிக்கணும். அந்த வேலைக்கு உன் மகனை நான் கூட்டிகிட்டு போகிறேன். மற்ற எல்லாத்தையுமே என் புருஷன் பார்த்துக்குவாரு. அங்கே வேலை பார்த்து எங்கள் கடனை கழிச்சு விடுங்க. அப்படி தான் பண்ண முடியும். நாளைக்கு காலையில் நீ முத வேலையா எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு வந்துரு, புரியுதா?
சரிம்மா, நான் எப்படியாச்சும் அவனை வர சொல்கிறேன். இப்போ நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு, அக்கம் பக்கம் இருக்கவங்கெல்லாம் பார்க்குறாங்க, அசிங்கமாக இருக்குது. அவனும் அடுத்த நாள் அவனை வர சொல்லிட்டு கிளம்பிட்டா. கண்ணு, தப்பா நினச்சிக்காதப்பா, அம்மா உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இந்த பழ வியாபாரம் உனக்கு எதுவுமே வியாபாரமே ஆகாமல் ரொம்ப நஷ்டத்தில் தான் போயிட்டு இருக்கு. எங்கேயாவது போயேன்.
அம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் நிச்சயம் அந்த வேலைக்கு போகிறேன். அங்கே போய் நம்ம கடனை எப்படியாச்சும் கழிச்சிட்டு வரேன். இங்கே நம்ம வர்றப்ப நிம்மதியாக இருப்போம்.
அவனும் அடுத்த நாள் காலையிலேயே அங்கே வேலைக்கு கிளம்பி போனான்.
இங்கே பாருப்பா, இந்த குடிசையில் நீ தங்கிக்கோ, புரியுதா? உனக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்துருவோம். ஆனால் வேலை பார்த்து கடனை மட்டும் கழிச்சு விட்டுரு. ஆனால் ஒன்று, 6 மணிக்கு மேலே நீ அந்த பில்டிங்கில் வேலை பார்க்கக்கூடாது, புரியுதா? என்ன வேலை இருந்தாலும் டான்னு 6 மணிக்குள்ளே முடிச்சுட்டு இந்த கூரைக்கிட்ட வந்து சேர்ந்துரு. அங்கே இருக்காத, புரியுதா? அப்படிங்களாயா? சரிங்கய்யா, நான் 6 மணிக்கு மேலே அந்த இடத்துல இருக்க மாட்டேன். நான் இப்போ வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்டு தூங்குறேன்யா.
அவனும் வீட்டில் போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வேலைக்கு கிளம்ப ரெடி ஆயிட்டான்.
அப்பா, எவ்வளோ பெரிய வீடு! இதுக்கு முன்னாடி இந்த வீடெல்லாம் பார்த்துருப்போமான்னு கூட தெரியல. இந்த வீட்டுக்குள்ளே போய் பெயிண்ட் அடிக்கணுமா? இவ்வளோ பெரிய வீட்டுக்கு ஒரு ஆளாக பெயிண்ட் அடிக்கணும்னா எப்படி? நல்லா வந்து மாட்டிக்கிட்டே. சரி, போய் வேலையை பார்ப்போம்.
அவனும் உள்ளே போய் அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அண்ணே அண்ணே, நீங்க திரும்பி பாருங்கண்ணே. அண்ணே, எனக்கு ஒரே ஒரு பதிலை மட்டும் சொல்லிக்கிட்டு நீங்கள் திருப்பியும் வெள்ளை அடிக்க ஆரம்பிங்க.
ஓடு, யார் இது இந்த மாதிரி இருக்கிறாங்க? யாருப்பா நீ? எப்படி வந்து நிற்கிற? பெயிண்ட்டை கீண்ட்டை மேலே இது ஊற்றிக்கிட்டியா இப்படி இருக்கிற?
அண்ணே, நான் மேலே குடியிருக்கிறேனே, நீங்கள் கீழே பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. நீங்கள் மேலே அடிக்க வரப்ப சொல்லுங்க, நான் கீழே வந்துடுறேன். என்ன உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுல்ல? அதுக்கு தான் வந்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். சரிண்ணே, நீங்கள் அடிச்சிட்டு வாங்க, நான் மேலே போகிறேன்.
ஐயோ, நான் காண்றது கனவா நிஜமா? கண் நல்லா தொடச்சிட்டு பார்ப்போம். கடவுளே, இது நிஜமா இருக்கக்கூடாது, பொய்யா இருக்கணும். ஐயோ. அவன் கண்ணை தேய்ச்சிட்டு பார்க்குறப்ப யாருமே அந்த இடத்துல இல்லை. ச்சே, இதெல்லாம் நம்ம மனப்பிரம போல. நம்ம ஒரு ஆளாக இங்கே பெயிண்ட் அடிக்கிறோம்ல, அதான் தப்பு தப்பாக என்னென்னமோ நோக்கமெல்லாம் வருது. எதை பற்றி யோசிக்காம பெயிண்ட் அடிப்போம். பெயிண்ட் அடித்தாதான் நம்ம அம்மாவை காப்பாற்ற முடியும். அவனும் எதை பற்றி யோசிக்காம போய் பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தான். அவன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கப்ப திடீர்னு யாரோ பின்னாடி வந்து நின்ன மாதிரி இருந்தது. யார் இது? ஐயோ, என்ன இந்த பேய்க்கு 3 தலை இருக்குது? ஆத்தாடி அம்மா, நம்ம மனப்பிரமையா இல்லை உண்மையில தான் பார்த்தோமா? அவன் திரும்பி பார்க்குறப்ப அந்த இடத்துல யாருமே காணோம். என்ன இது, நமக்கு என்னென்னமோ தோணிக்கிட்டு இருக்கு. கடவுளே கடவுளே. ஆமா, ஏன் இந்த வீட்டில் 6 மணிக்கு மேலே யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஏன் இருந்தாதான் என்ன? பேசாம நாளைக்கு 6 மணிக்கு மேலே இருந்து பார்ப்போமா? நாளைக்கு 6 மணி வரைக்கும் இங்கேயே தான் இருக்கணும். 6 மணிக்கு மேலேயும் இங்கேயே தான் இருக்கணும். என்னதான் இங்கே நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் போவோமே.